புதியவைகள் என்பது நமது முன்னேற்றம், நமது மறுமலர்ச்சி. பழைய பிரமாணங்களை தேவன் மாற்றி கிறிஸ்து இயேசுவின் மூலம் கிருபையின் புதிய பிரமாணங்களை கொடுத்தார். புதிய பிரமாணம் வராவிட்டால் நாம் அனைவரும் பழமைவாதிகள் தான் அல்லது புதிய உடன்படிக்கையின் கீழ் வராமல் வாழ்பவர்கள். உதாரணத்திற்கு வெளிப்புற சடங்குகளை மாய்மாலமாக நிறைவேற்றுகிறார்கள் என்றால் அப்படிப்பட்டவர்கள் இன்னும் முன்னேறவும் இல்லை, வளரவும் இல்லை. உள்ளத்தில் மாற்றமும் வசனத்திற்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு வாழ்கிறவர்கள் மட்டுமே புதிய ஜீவனுக்குள் பிரவேசித்திருப்பவர்கள். மனுஷர்கள் காணும்படி பக்தி, ஜெபம், உபவாசம், காணிக்கை, வசனம், சபை என்று நிறைவேற்றுபவர்கள், அவர்கள் என்ன செய்தாலும் பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று புதியவைகளுக்குள் வராதவர்கள். ஆவியானவர் சொல்லுகிறபடி இருதயத்தில் உணர்வு, உண்மை, நீதி, ஆவியின் கனி, வசனத்தின் அடிப்படையில் வாழ்பவர்கள் புதியவைகளில் வாழ்கிறார்கள். இவர்களுக்குள் புதிய கிருபை, புதிய தாலந்துகள், புதிய ஆலோசனை, புதிய யுக்திகள் இருக்கும். நமது முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை, உயர்வுகளை புதியவைகள் நிர்ணயிக்கின்றது. பழையவைகள் நம்மை பின்தங்க வைத்துள்ளது. யாக்கோபு பச்சையாயிருக்கிற புன்னை, வாதுமை, அர்மோன் என்னும் மரங்களின் கொம்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டைகளை உரித்து ஆடுகள் பொலியும் போது அவைகளுக்கு முன் இட்டபடியால் அவைகள் கலப்பு நிறம் உள்ளதும் புள்ளி உள்ளதும் வரி உள்ளதுமான குட்டிகளை போட்டது. இது யாக்கோபின் தொழில் ரகசியம், புது நுட்பம். சிம்சோன் முன்னூறு நரிகளை பிடித்து இரண்டு இரண்டு நரிகளின் வால்களை ஒன்றாக கட்டி அதன் நடுவில் பந்தங்களை வைத்து பெலிஸ்தரின் விவசாயத்தை கெடுத்து போட்டான். தாவீது பட்டயத்தை பயன்படுத்தாமல் கூழாங்கற்களை பயன்படுத்துகிறான். சாலமோன் விசித்திர வினோதமாய் துணிகள், கற்கள், மரங்கள், வெள்ளி, பொன் போன்றவைகளில் உருவாக்கும் மனிதர்களை கொண்டு வடிவமைத்தான். கிதியோன் பானை, தீவட்டி கொண்டு யுத்தம் செய்தான். தன்னிடம் எவைகளை தேவன் கொடுத்தாரோ அவைகளை கொண்டு புதிய காரியங்களை நடப்பித்தார்கள். மிக முக்கியமான காரியம் என்னவென்றால் தேவனுடைய நாமம், அவருடைய மகத்துவம் தூஷிக்க இடம் கொடுக்காமல் சகலமும் ஒழுங்கும் கிரமமாய் செய்தார்கள். புதியவைகள் என்று சொல்லும்போது உலகத்தாரை பின்பற்றக்கூடாது. அதாவது ஒரு பொருள் உள்ளது என்றால் அதை உலகத்தான் வேறு விதமாக பயன்படுத்துகிறார்கள். அது அருவருப்பாகவும் தேவனுடைய பார்வையில் பொல்லாப்பாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த பொருள் தேவ பிள்ளைகள் தங்கள் கரங்களில் எடுத்தால் அது தேவ மகிமையை விளங்க பண்ணுவதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும். இயேசு பழையவைகளோடு புதியவைகளை இணைக்க வேண்டாம் என்றார். ஆண்டவருக்கு புது பாட்டை பாட பைபிள் சொல்கின்றது.